மணி எவ்வளோ ஆகுதுன்னா மணி 9:15 ஆகுது. இன்றைக்கி சமையல் வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பாப்பா நேற்று அதாவது இந்த வருஷத்தோட லாஸ்ட் நாள். இன்றைக்கி வந்து பரோட்டா வாங்கிட்டு வர முடியாதாம். அதனால நேற்று வந்து அப்பா எனக்கு பரோட்டா வாங்கிட்டு வரீங்களான்னு சொல்லி நேற்று நைட்டு கேட்டது. அப்போ அவங்க அப்பா ஒரு 4 பரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க. வந்து 2 பரோட்டா நைட் சாப்பிட்டாங்க. 2 பரோட்டா எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதையே எல்லாம் சூடு பண்ணி சாப்பிட்றாங்க. சூடு பண்ணி தந்தேன், சாப்பிட்றாங்க பாப்பா. இப்போ தான் எந்திரிச்சாங்க. நான் வந்து காலையில் அவங்க அப்பாவுக்கு பணியாரம் ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் வெங்காய சட்னி. எனக்கு வந்து நேற்று வச்சு சாப்பாடு மிச்சம் இருந்ததுனால, தம்பி வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டதுனால சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஊறுகாய் இருக்குது எனக்கு. கடைக்கு கொண்டு போய் இது வந்து டெலிவரி கொடுக்கணும். இப்போ போகும்போது கொண்டு போய் கொடுத்துட்டு போனோம். காலையில் எழுந்திரிச்சு நான் இந்த கொஞ்சம் ஒரு ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி எடுத்து இருக்கிறேன். இது அவங்க அப்பாவோட யூனிஃபார்ம் ஒன்று ஆல்ட்ரேஷன் பண்ணணும், எடுத்து வச்சுருக்கிறேன். பின்னாடி குருவி இருக்குல்ல, அது கொண்டு போய் காமிக்கல இன்றைக்கி. ஒரே நிமிஷம் இருங்க, சாப்பிட்டு அந்த குருவி இருக்கிறத காமிக்கிறேன். பரோட்டா சாப்பிட்டா சேராது, சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம்னா அப்பாவும் பொண்ணும் சொன்னால் கேட்காம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் வயிறு வலிக்குதாம்மா. என்ன பண்ணுது?
வயிறு வலிக்கு.
வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நான் அதனால தான் பரோட்டா மேகி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்றாங்க, நான் எனக்கு வாங்கி கொடுத்தா என்னன்னு சொல்லி கோவப்படுவாங்க. இங்கே வந்து வெளியே ஒரு குருவி இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த குருவி வந்து இந்த மாதம் இங்கே கட்டுச்சு கூடு. வேற ஒரு குருவி வந்து இது பிச்சு விட்டுருச்சு. அதனால் இப்போ பின்னாடி கட்டியிருக்குவாங்க. குருவி வந்து இங்கே இந்த சைடு ஸ்டெப்பில் இப்போ தான் பறந்து போச்சு. ஸ்டெப்பில் போன டைம் வந்து இதை இந்த கொடியில் இங்கே கட்டியிருந்தது. இப்போ எங்கே கட்டியிருக்குன்னா துணி காய போடுற இது இருக்குல்ல, அதில் வந்து தான் இதுக்குள்ளே. இப்போ தான் நான் வரும்போது குருவி பறந்து போச்சு. இதை இதுக்குள்ளே இருக்கும் குருவி. அதுக்கு நல்லா கட்டியிருக்கும். இந்த இது பனி இறங்காமல் இருக்கிறதுக்கு இறவாரம் இதெல்லாம் இப்போ தான் பறந்து போச்சு. சமையல் கட்டு ஜன்னல் இங்கே இருக்கா, இந்த ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னா உள்ளுக்கு அந்த சந்தில் பார்த்தோம்னா குருவி வர்றது, தீனி கொடுக்குறதெல்லாம் தெரியும். இப்போ வந்து முட்டை தான் வச்சுருக்கு குருவி. இப்போ நான் வந்த உடனே தான் பறந்து போச்சு. இங்கே ஒரு ஆள் சோகமாகவே உட்காந்துருக்குறாங்க. பை சொல்லிடு.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.